சு. என்ன? இங்க பாருடி. இது அதுக்கு விட்டு கொடுக்குதா, அது இதுக்கு விட்டு கொடுக்குதானே தெரியல. புருஷனை போடான்னு சொன்னால் பொண்டாட்டி வேணான்ட்டு போகிறா பாரு. சாப்பாடு எவ்வளோ பெரிய திமிரு. அவன் சாப்பிட்டா தான் இவ சாப்பிடுவானாம். அவன் வந்து சாப்பிட்ற மாதிரி பாவலா காமிச்சு அவளை கூப்பிட்டு சாப்பிட வச்சுட்டு போகிறான். நீ வயிற்ற பிள்ளைக்காரி, நீ தாண்டி சாப்பிடணும், நான் அரிசியை தின்னுக்கிறேன்டி, தண்ணியை குடிச்சுக்கிறேன்டின்ட்டு அவன் போகிறான். இவன் என்ன பண்ணுறான், ஐயோ நீங்கள் ரெண்டு தின்னுங்கங்க, நான் தண்ணியை குடிக்கிறேங்கன்னு இவன் போகிறான். மாறி மாறி விட்டுக்கிறாங்க. ஒரே காமெடியாக இருக்குது காலையிலேயே. ம் ம் பாரு, இது 10 கொத்தும் அது 10 கொத்தும், எந்திரிச்சு எந்திரிச்சு வேடிக்கை பார்க்குங்க ரெண்டு பேரும், நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்கன்னு. இவ்வளோ நேரமாக ஒரே இடத்துல நிற்கிறீ, உனக்கு கால் வலிக்கலை? ம், உன் பொண்டாட்டிக்கு காவலை நாங்கள் ஏதாவது பண்ணிவிடுவோமா?
சொன்னோன்னு தான் தூக்கத்துலேருந்து முழிச்ச மாதிரி சாப்பிடுது. என்னடா உங்கள் பாசத்தில் வெண்ணெய் இப்படி ஒன்றே ஒன்று ரெண்டே ரெண்டு கொத்துதுடி. இவ தாண்டி நிறையா சாப்பிட்றா. இங்கே பாரு, பொய் கொத்து கொத்துது அதுவும். நான் கொஞ்சம் எடுப்போடு. அரிசி திங்க மாட்டாங்க இந்த ஃபேமிலியில், கோதுமை தான் சாப்பிடுவாங்க. கொத்துற மாதிரி கொத்திட்டு விட்டுட்டு தான் போகுது. அவள் தான் சாப்பிட்டா, கருவாச்சி தான் சாப்பிட்டா. அவள் வச்சதுக்கப்புறம் தான் தின்றான் அவன். என்ன ஒரு புருஷன் முன்னாடி பாசம் இல்லை. தொற டப்பாவை திறந்து கொஞ்சம் போடு. பாவம் இதுக்கும் பசிக்கும், சாப்பிடல இல்லை. கிணத்தடியில் ஏறி நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குது. வா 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 வா, கொஞ்சோண்டு போட்டு வா, சாப்பிடட்டும். இன்னும் கொஞ்சம் ஏன் ஏன் அவ்வாக்கு மேலே. நீ சாப்பிடு செல்லம். செல்லக்குட்டி தண்ணி குடிங்க. ஒரு நாள் முழுக்க முட்டையிலே உட்காந்துருக்கிற இந்த காலையில் ஒரு அரை மணி நேரம் எந்திரிச்சு வந்து சாப்பிட்றது தான். தெம்பு வேணாமா? உன்ட்டு பிள்ளைகளெல்லாம் ஒழுங்காக பெற்றெடுக்க வேணாமா? சாப்பிடு. உங்கள் வீட்டுக்காரர் இங்கே தான் நிற்கிறாரு, போக மாட்டார் எங்கேயும். தண்ணி குடி, தண்ணி குடி. ஆமாம், தனியாக சீக்கிரத்தில் வைப்போம். ஹோம்ஒர்க்கு இது அந்த எழுதுன நோட்டெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டியா பேக்கில்? கருப்பி, நாங்கள் உள்ளே போக போகிறோம். அக்கா ஸ்கூலுக்கு போகணும். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு உள்ளே வா. முட்டையில் வந்து உட்காந்துக்கோ. பிள்ளையில வந்து பாரு வா. தண்ணி நிறையா குடி, வெயில் நிறையா இருக்குது.
சாப்பிட்லையா? அக்கா உனக்கு கோதுமை போட்டிருக்கா பாரு. பட்டை திட்டிக்கிறாங்க அவங்க அழகா. இது ஏன் அப்படி பண்ணுது தெரியுமா? பொழுதன்னைக்கு உட்காந்தே இருக்கா, கை கால் ரத்த ஓட்டமே இருக்காது அதுக்கு. அதுக்காக அப்பப்போ உனக்கு ஒரு மாதிரி கை கால்லாம் ரொம்ப மொக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன்ல, அது மாதிரி அதுக்கும் இருக்கும். அதனால் அப்படி அப்படி செய்யுது. சரி, நீங்கள் போய் குப்பைகளெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வாங்க. புழு பூச்சி ஏதாவது இருந்தால் தின்னுட்டு வாங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறோம். அக்காவுக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு. பாய்.